வாழ்க்கையில ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கீங்களா? என்ன பண்றது, யார்கிட்ட உதவி கேட்கிறதுன்னு தெரியாம கை கால் ஓடாம தவிச்சு நிக்கிறீங்களா? இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு உடனடி தீர்வு தேவையா? கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு சோதனை வந்து உங்களை நிலை குலைய வச்சிடுச்சா? கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வின் கருணை எவ்வளவு பெரியதுன்னா, இந்த மாதிரி கஷ்டமான அவசரமான நேரங்கள்ல நாம என்ன செய்யணும்னு கூட அவனே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்துக் கொடுத்த ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு துஆ இருக்கு. அதை ஓதின அடுத்த நொடியே உங்க கஷ்டங்கள் விலகி அல்லாஹ்வின் உதவி வர்றதை நீங்களே கண்கூடா உணர்வீங்க. நம்ம வாழ்க்கையினாலே இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல துன்பங்கள் நம்மள சோதிக்கிறதுக்காக திடீர்னு வரும். அது ஒரு மோசமான நோய் பத்தின செய்தியா இருக்கலாம். திடீர்னு வர்ற ஒரு பெரிய பண நெருக்கடியா இருக்கலாம். ஏன் நம்மள சுத்தி என்னதான் நடக்குதுன்னு புரியாத ஒரு மன அழுத்தமா இருக்கலாம். இல்ல நம்மள ஒரு பெரிய ஆபத்துல சிக்க வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். அந்த சில நிமிடங்கள் ஒரு யுகம் மாதிரி தெரியும். இதயம் படபடன்னு அடிச்சுக்கும். மூளைக்கு என்ன யோசிக்கிறதுன்னே தெரியாது. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னே புரியாது. இந்த நேரத்துல நமக்கு தேவைப்படுறது உடனடியான சக்தி வாய்ந்த ஒரு உதவி. அந்த உதவி இந்த முழு உலகத்தையும் படைச்சு பார்த்துக்கிற அந்த ஒரே இறைவனான அல்லாஹ் கிட்ட இருந்து கிடைச்சா எப்படி இருக்கும்? நிச்சயமா அல்லாஹ் நம்மள ஒருபோதும் கைவிட மாட்டான். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை அவன் வச்சிருக்கான். நம்மளோட கஷ்டமான நேரங்கள்ல அவன்கிட்ட எப்படி உதவி கேட்கணும்னு ரொம்ப எளிமையான ஆனா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரார்த்தனையை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறான். இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கும், கஷ்டத்திலிருந்து நிம்மதிக்கும், தோல்வியிலிருந்து வெற்றிக்கும் நம்மள கூட்டிட்டு போகப் போற ஒரு சாவி. அந்த சக்தி வாய்ந்த துஆ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி செய்த பிரார்த்தனை தான். அவங்க ஒரு பெரிய மீனோட வயித்துல 3 இருள்களுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. ஒன்னு மீன் வயிற்றோட இருள், ரெண்டாவது கடலோட ஆழத்து இருள், மூணாவது ராத்திரியோட இருள். தப்பிக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லைன்னு தெரிஞ்ச அந்த நொடியில அவங்க அல்லாஹ் கிட்ட இந்த வார்த்தைகளைச் சொல்லி உதவி கேட்டாங்க. லா இலஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துஆவின் பொருள்: உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன்.